அடே அடே சின்ராசு, கேடா சின்ராசு, நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. அந்த புள்ளத்தைய செஞ்சது தப்புன்னு சொல்லி ஒத்துக்குச்சுல, உன்கிட்ட மன்னிப்பே கேட்டுச்சுல, மன்னிச்சு விட வேண்டித்தானே. அதை விட்டுவிட்டு வெயில்ல போய் மண்டி போட சொன்னியே, உனக்கு ஏதாச்சும் புத்தி இருக்காடா? சொல்லு பாப்போம். இது உனக்கு நியாயமா தகுமா? சொல்லுடா. அப்பா, அவ செஞ்சு தப்புக்கு தான் நான் தண்டனை கொடுத்துருக்கேன். நான் ஒன்னும் அவளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கல. அவளா தான் வாயை திறந்து கேட்டா, நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன்னு. அதனால தான் அவளுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்கேன். அதுக்குன்னு அந்த புள்ளைய வெயில்ல மண்டி போட சொல்வியாக்கா? இந்த வெயில்ல வெளியே தலை காட்ட முடியல. அவன் அவன் தலையில துண்டை போட்டுக்கிட்டு வீட்டுல முடங்கிட்டு கிடக்கான். அந்த அளவுக்கு வெயில் கொளுத்திட்டு கிடக்கு. வெயிலோட உச்ச கட்டம் இப்ப அதிகமா இருக்கு பாத்துக்க. ஆனா நீ என்னடா அந்த புள்ளைய இப்படி வெயில்ல முட்டி போட சொல்லியிருக்க? யாராச்சும் போற வரவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? எப்பா, போறவங்க வரவங்க பத்தில எனக்கு ஒரு நாளும் கவலை கிடையாது. இவ பண்ணது தப்பு தானே. வெயில் அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களே, அதே தான் நானும் சொல்றேன். இந்தா வேற ஒருத்தவங்க ஊருக்கு இந்த வெயில்ல அடிக்கிற வெயில்ல வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லாம போய் ஊரை சுத்தத்துக்கு தெரிஞ்சிச்சுல, அப்ப மட்டும் வெயில் நல்லா இருந்துச்சாக்கோ? இப்ப முட்டி போட சொன்னா கஷ்டமா இருக்கோ? சரிடா, நீ அவளுக்கு வேற ஏதாவது தண்டனை கொடுக்கலாம்ல, அதுக்குன்னு இப்படியா பண்ணுவ? புருஷன் முன்னாடி சண்டைலாம் நாலு செவுத்துக்குள்ளதே நடக்கணும். இப்படி நாலு பேர் பாக்குற மாதிரி நடக்க கூடாது. அப்புறமாட்டிக்கு எல்லாரும் உங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே தான்ப்பா நானும் சொல்றேன். இந்தா அன்னைக்கு அம்மா பேசின பேசி பாத்தீங்கல்ல, இவ ஊருக்கு போனதுனால போய் எங்கேயோ ஊரை சுத்தி இருக்கா, என்ன பண்றா ஏது பண்றா எங்கேயோ போவா அப்படி இப்படின்னு கண்ணு காது மூக்கு வச்சு எப்படி எல்லாம் பேசினாங்க பாத்தீங்கல்ல. அவ கிடக்குறா, அவளாம் ஒரு ஆளா? அவ பேசுறது நினைச்சுக்கிட்டா நீ சின்ன பொண்ணு இப்படி சித்திரவதை பண்ணிட்டு கிடக்க. இதுக்கு பேர் ஒன்னும் சித்திரவதை இல்லப்பா. இந்த சித்திர வெயில இவ நல்ல ஊரை சுத்துக்கு சந்தோஷமா இருக்காளா, அதே மாதிரி அனுபவிக்க விடுங்க. அட பாவி, கட்டின புருஷ மாதிரியாட பேசுற கல் நெஞ்சுக்காரா. போத நிப்பாட்டுக்குப்பா. ஆளாளுக்கு என்னை கேள்வி கேட்க கூடாது. அவ என்னைக்கோ அவ பேர் மேல எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். யாரு உன் அம்மா காரி சொன்னதுதான் ஒண்ணுக்கு ரெண்டா அவ ஏற்கனவே பேசுவா. அவளுக்கா பேசுறதுக்கு சொல்லி தரணும். அவ பேசுனதா கேட்டுக்கிட்டு நீ இப்படி பண்ணிட்டு கிடக்க. உன் பொண்டாட்டி மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அப்போ சொல்லுடா. இருக்கு, நம்பிக்கை இருக்கு, அவ மேல கிறுக்கும் இருக்கு. இங்க பாருங்க, அவ மேல எந்த தப்பும் வந்துடக்கூடாது, நாலு பேர் நாலு விதமா பேசுற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அம்மா பேசுனதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆள் ஆளுக்கு அவங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச மாட்டாங்க. எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஒரு விஷயத்த 9 விஷயமா மாத்தி பேசுவாங்க. கட்டின புருஷன் இருக்கையில கண்ணவங்களோட ஊரை சுத்துறான்னு பேச மாட்டாங்க. சொல்லுங்கப்பா. எனக்கு வர வெறிக்கு அவளை வெட்டி போட்டிருப்பேன். அவ குடுக்குற தண்டனைக்கு சரின்னு சொன்னால, அதனால அமைதியை விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் வெயிலே இருக்கட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு வேணா வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கிறேன். அவளை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நான் நினைக்கல. ஆனா கட்டின புருஷன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படி கண்டபடியும் கண்டமேனுக்கு ஊரை சுத்தி இருக்காளே, அது எவ்வளவு பெரிய தப்பு சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு வர இந்த சின்ன பழக்கம் தான் நாளைக்கு பெரிய விஷயமா மாறும். எதுவா இருந்தாலும் புருஷன்கிட்டயும் வீட்டுல இருக்கவங்ககிட்டயும் ஓப்பனா சொல்லணும். ஒளிவு மரம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லணும். அப்பதான் எந்த பிரச்சனையும் இல்லாம குடும்பம் நல்லா இருக்கும். சின்ன விஷயம் தானே, சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிருக்காளே, நாளைக்கு இதே பெரிய விஷயமா இருந்து அதையும் மறைக்காம சொல்லாம இருந்திருந்தானா அப்புறம் பெரிய பிரச்சனை வராது சொல்லுங்க பாப்போம். அதுக்காக தான் நான் அவளுக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்கேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. கொஞ்ச நேரம் வெயில் காலில் சுட்டு இருக்கட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு நானே அவளை கூப்பிட்டுப்பேன். அது வரைக்கும் தொந்தரவு பண்ணாதீங்க, போங்க. உச்சி வெயில் வேற மண்டைய பொழக்குது. சொல்ல சொல்ல கேட்காம அந்த புள்ள வேற முட்டைய போடுறதுக்காண்டி வெயில கிளம்பி போயிடுச்சு. ஷோ கடவுளே.
பேச்சாடி பேசுனேன், கொஞ்சம் நஞ்சம் பேச்சா பேசுனேன். மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொன்னியே, இப்ப பாரு உன் காலில் ரெண்டும் மாவு கட்டு போட்ட பரம்பரை ஆக்க போறாங்க. அடா அடா அடா, இந்த காட்சியை பார்க்கும்போது கண்ணுக்கு குளு குளுன்னு கிடைக்கப்பா.
கிழட்டு கிழவி கால் மேல காலை போட்டுக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு நான் கஷ்டப்படுறதை பார்த்து ரசிச்சுட்டு கிடக்கு. சை, நான் இல்லாத நேரம் பார்த்து என் புருஷனுக்கு சகுனி வேலை பார்த்து என்னையும் என் புருஷனையும் கோல் மட்டும் பிரிச்சு விட்டுலான்னு பாக்குறியோ? ஒரு நாள் அது நடக்காது கிழவி.
நலந்தானா நலந்தானா உடல உள்ளமோ நலந்தானா, உடல உள்ளமோ நலந்தானா.
எவ்வளவு நக்கல் இந்த கிழவிக்கு. வேணும்ட்டே என்னைய பார்த்து நடந்தான பாட்டு பாடுது. நான் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் வேணும்ட்டே இந்த பாட்டு பாடுது. எத்தே என்ன ரொம்ப ஓவரா சந்தோஷமா இருக்கீங்க போல.
ஆமா, ஏசி காத்துல எது தாப்புல அடிச்சிட்டு கிடக்கு, நல்லா குளு குளுன்னு கிடக்கு, அதை குத்த வச்சு உட்காந்துருக்கேன். உனக்கு ஏண்டி வயிறு பத்திக்கிட்டே எரியுது? உன் வேலையை பாரு.
என்னது ஏசி காத்து எதிர்த்தாப்புல வருதா? வரோம் வரோம். என்ன ஓவரா நக்கல் பிடிச்சி பாடிட்டு இருக்கீங்க? என்ன நான் கஷ்டப்பட்டு உட்காந்து ரசிக்கலான்னு வந்தீங்களோ?
உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
உங்க வாயில என்னைக்கு உண்மை வந்திருக்கு? எது பேசுறாலோ பொய் தானே, சொல்லுங்க.
ஆமாண்டியே, என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்ப, அதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த கடவுளே என் மக ரூபத்துல உனக்கு தண்டனை கொடுத்துட்டான் பாத்துக்க. உனக்கு இருக்கிற வாய் கொழுப்புக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய தண்டனை கொடுக்கணும். அடியே, இப்ப கூட ஒண்ணு குறைஞ்சு போல போனா போது பொழைச்சிக்க. எந்திரிச்சு அப்படியே பொட்டி படிக்க தூக்கிட்டு உன் ஆச்சி வீட்டுக்கு கிளம்பி ஓடி பாத்துக்க. அடிக்கிற வெயில அனல்லையே அத்தனை பேரும் செத்துட்டு கிடக்கான். 100 டிகிரி 110 டிகிரி காயணும் பாத்துக்க. ரோட்டுலயே ஆம்லேட் போட்டு ஆப்பாயில போட்டு அடுப்பே இல்லாம சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு கிடக்காங்க. தா இந்த வெயில முட்டி போட்டு சாவாதே, ஒழுங்கா எந்திரிச்சு ஓடிடு. அதுதான் நான் உனக்கு போற வாழ்க்கை பிச்சை.
பிச்சையா? நீங்க வாழ்க்கை பிச்சை போட்டு தான் நான் வாழணுன்ற அவசியம் கிடையாது. என் வாழ்க்கை நல்லாத்தையும் கிடக்கும். நீங்க வாயை பொத்திக்கிட்டு இருந்தாலே. தினமும் எங்க கிட்ட இருந்து சோறு வாங்கி திங்கிறீங்க பத்தீங்களா? அது நாங்க போடுற பிச்சை உங்களுக்கு. நீங்க எங்களுக்கு பிச்சை போடுறீங்களோ?
எச்ச, என்னடி சொன்ன? பிச்சையா? அடியே, 10 மாசம் சுமந்து பத்தி என் பிள்ளைய நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். நீ நேத்து வந்து கட்டிக்கிட்டு வந்துட்டு ஓவர சொந்தம் கொண்டாடாத.
10 வருஷம் இல்ல 15 வருஷம் நீங்க வளர்த்திருந்தாலும் அவர் வளர்ப்பு யோகியமா தான் இருக்கும். நல்ல வேலை உங்களை மாதிரி அவங்க வரல. மாமனார் மாதிரி தங்கமான மனசா இருக்காரு, அது வரைக்கும் போதும்.
என்னதான் என் மாமா உன்னைய முட்டி போட வச்சிருந்தாலும் அடிக்கிற வெயில்ல மண்டையில இருக்கிற ரத்தம் எல்லாம் கொதிச்சிட்டு கிடக்கு. அப்ப கூட உனக்கு கொழுப்பு அடங்கல பாரு.
இந்த வாய் இருக்கிற வசதியை நாய்கள் உன்னை கவாதுடி.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. புருஷன் முன்னாடி சண்டைனா அடிக்கடிக்கு வர்றதும் சகஜம், போறதும் சகஜம். அதெல்லாம் என் புருஷன் சீக்கிரமா சமாதானம் ஆகி இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு வந்து என்னைய உள்ள கூட்டிட்டு போகத்தான் போறாரு. அப்படியே நான் இங்கே செத்துருவேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
அடியே என் நினப்புதான் பொழப்பு கெடுக்குமா. என் மவனுக்கு இருக்கிற வெறிக்கு உன்னை வெட்டி போட்டுருவான். ஆனா ஏதோ போனா போதுன்னு கட்டின பாவத்துக்காண்டி இப்படி முட்டி போட வச்சிருக்கான். அவன் எந்திரிச்சு வரதுக்குள்ள நீ இந்த வெயில்ல எரிஞ்சு சாம்பலா போதான் போறேன். அதை நான் என் கண்ணால பார்க்கதான் போறேன். கவலையே படாத. எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் இங்கிருந்து கண்டிப்பா எந்திரிச்சு போகவே மாட்டேன். அதனால தான் கொடையை பிடிச்சிக்கிட்டு கண்ணாடி போட்டுட்டு உட்காந்துட்டு கிடக்கேன். You continue, you continue. இம்புட்டு நேரமா கண்ணீர் விட்டு அழுதுட்டு கிடந்தல, அதே மாதிரி கத்து கதறு. ஆனா உன்னைய காப்பாத்த யாரும் வர மாட்டாங்கடியோ.
கிழட்டு கிழவி இவ்வளவு கொழுப்பு பத்தியோ. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. கண்டிப்பா என் புருஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல அடுத்த 5 நிமிஷத்துல என்னைய கூட்டிட்டு போக தான் போறாரு. அதை பார்த்து வயிறு எரியதான் போகுது. அப்புறம் கவனிச்சுக்கிறவங்கள. அதுக்கப்புறம் வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டுற இந்த பல்ல நடுக்கு நடுக்குன்னு கல்லை வச்சு உடைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க.
ஓஹோ, என் பல்ல உடைப்பிய பல்ல? என் மவன்கிட்ட சொல்லி உன் பல்ல உடைக்கிற இரு.
மகனா? நீங்க தான் அவங்க அம்மானு அவர் எப்பயோ மறந்து போயிட்டாரு.
பாப்போண்டி பாப்போம், இந்த போட்டியில ஜெயிக்க போறது தாயா இல்ல தாரமானு.
பாரு பாரு, நல்லா பாருங்க.
கொழுப்பெடுத்த கழுது வெயில் கொளுத்தும் போது இவளுக்கு கொழுப்பு அடங்கல பாரு. சே, இவளுக்கெல்லாம் இன்னும் வேணாம். ஐயோ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னது இது? உனக்கு என்ன பைத்தியமா? இப்படி ரோட்ல வந்து முட்டி போட்டுட்டு கிடக்க மண்ணுல எந்திரிச்சு முதல்ல. மண்டை கிட்ட குழம்பு போச்சா என்ன?
மண்டல குழம்புல நான் தெளிவாதான் இருக்கேன். என் புருஷன் நான் அவர்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஊருக்கு வந்தல, அந்த செஞ்ச தப்புக்கு கொடுத்து தண்டனை. அதே மண்டிட்டு வெயில்ல உட்காந்துட்டு கிடக்கேன்.
அண்ணன் அப்படி சொல்லிச்சு. என்னதான் கோவம் இருந்தாலும் அண்ணன் அப்படி பேசிருக்காதே. அவரே அப்படி சொல்லியிருக்காரு தெரியலையே.
என்னடி பண்றது, நாம இல்லாத இந்த நேரத்துல சில பேரு சகுனி வேலை பார்த்திருக்காங்க போல. அதே இப்படி எல்லாம் பேசுறாரு.
சரி, அண்ணன் தான் சொல்லிச்சுன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? வெயில் பத்தல, செருப்பு இல்லாம காலையால நிக்க கூட முடியல. நீ என்ன முட்டி போட்டுட்டு கிடைக்கே. எந்திரி முதல்ல. காலையில இருந்து எம்பிட்டு நேரமா முட்டி போறேன்னு தெரியலையே. நான் போய் அண்ணன் கிட்ட பேசுறேன், நீ எந்திரிச்சு வா உள்ள.
என்னடி பண்றது, விடு பச்சைக்கிளி, அதுல ஒண்ணு வேண்டாம். என்னதான் இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லாம கொள்ளாம நான் போனது தப்புதியா, அதுக்கான தண்டனை தான் இதை அனுபவிக்கிறேன். அந்த மனுஷனே வந்து என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன். நான் செத்தாலும் சரி, அவர் வந்து என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத சின்ன பொண்ணு. கொளுத்துற வெயில போயிட்டு சை இரு, நான் போய் அண்ணனை கூட்டிட்டு வரேன். இப்படி கோவப்பட்டு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்குற அளவுக்கு இது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லையே. சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போனதுல ஒரு குத்தமா? சரின்னு சொல்லி கண்டிச்சு விட்டு இருந்துக்கலாம்ல. அதை விட்டுட்டு இப்படி வெயில முட்டி போட வச்சிருக்காரு. என்ன மனசு அவரு? இரு, நான் போய் அவரை பார்த்து கூட்டிட்டு வரேன்.
சொன்ன கேளுட்டி வேண்டாம் வீடு.
ஏ ஆண்டி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? கொளுத்துற வெயில கொடையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. இங்க ஒருத்தி முட்டி போட்டுட்டு கிடக்காளே, கொஞ்சம் அது உங்க பிள்ளைக்கு புத்திமதி சொல்லி அவளை மன்னிச்சு உள்ள கூட்டிட்டு போலாம்ல. நல்லா இருக்குடி நாயம். என் வீட்டு வாசல்ல நான் கொடையை பிடிச்சிட்டு உட்காந்து கிடக்கேன். விட்டா இங்கே வடையை கூட சுட்டு சாப்பிடுவேன். அது என்னோட சௌரியம். உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு. அவங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி இருக்கல நான் இதுக்கு என் பிள்ளைக்கு புத்திமதி சொல்லணும்? திருத்த முடியாது.
அம்மாடி சின்ன பொண்ணே, எம்மாடி சின்ன பொண்ணு, அவன் தான் புத்தி கெட்டு போய் எதோ சொல்றான். நீ ஏமா முட்டி போட்டுட்டு கிடக்க? வாமா, அவன்கிட்ட நான் பேசுறேன்.
வேண்டாம் அங்கிள், இந்த வெயில் எப்படி அடிக்குது பாத்தீங்களா? நான் செத்து சுண்ணாம ஆனாலும் பரவாயில்ல, இந்த நெருப்புல சுட்டு கருகி சாம்பலா போனாலும் பரவாயில்ல, உங்க மகனா வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போற வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன். நான் அவ்வளவு பெரிய தப்பா பண்ணிட்டேன், சொல்லாம ஊருக்கு போயிட்டேன். நான் இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு இப்படி எனக்கு தண்டனை கொடுப்பாரு.
அதானே, இதுல கொஞ்சம் கூட சரியில்லை அங்கிள். நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லாமல.
எம்மாடி, நான் எத்தனையோ முறை சொல்லிட்டு அவனும் எந்திரிச்சு வெளியே வர்ற மாதிரி தெரியல. இந்த பிள்ளைய எந்திரிச்சு வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தெரியல. இந்த வெயில்ல ஏமா இப்படி கஷ்டப்பட்டு கிடக்க?
நீங்க சின்ன பொண்ணு கஷ்டப்படுறத பத்தி பேசிட்டு கிடக்கீங்க. ஆனா மத்தவங்களுக்கு கண்ணாடியை போட்டுக்கிட்டு நல்லா கண்குள்ளாத காட்சியெல்லாம் கிடக்கு. என்னடி என்ன நீ ஜாடமணி என்னதான் சொல்றேன்னு தெரியுது. ஜாடமணியே சொல்லல, உங்க மூஞ்சுக்கு நேரா தான் சொல்லுறேன்.
அடியே, நீ எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க?
அது சரி, நல்லா இருக்கு நியாயம். என் வீட்டு வாசல்ல நான் உட்காந்து கிடக்கேன். வெயில் அதிகமா இருக்கான்னு கண்ணாடி போட்டுக்கிட்டு கொடைய வச்சுட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு என்ன கொழுப்பு?
ஆமா, மனசுல உலக அழகின் நினப்பு. உள்ளு கிளவியா இருந்துகிட்டு உலக அழகின்னு நினைப்போ. கொடைய பிடிச்சா மட்டும் நீ உலக அழகி ஆயிட மாட்டேன். இந்த மாதிரி ஒழுங்கா எந்திரிச்சு ஓடிரு.
நான் எதுக்கு போனோம்? இது என் வீடு, பாதி பங்கு எனக்கு சொந்தம். அதனால என் வீட்டு இடத்துல நான் உட்காந்துருக்கேன். உங்க வேலை என்னமோ அது மட்டும் பாருங்க.
இவ்வளவு நாளா வெளியே வந்து உட்காரவே மாட்டா, இன்னைக்கு கொடைய பிடிச்சிட்டு உட்காந்துருக்க. என்ன வேணும்ட்டே பண்றியா?
ஐயா, என் வீட்டுல நான் உட்காந்துருக்கேன், இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்க வேலையை பாருங்க.
சே, கொழுப்படுத்த ஜென்மம், திருந்தாத ஜென்மம். ஏமா சின்ன பொண்ணு, நீ எந்திரிச்சு வாமா. நான் தான் சொல்றேன்ல, உன் மாமனாருக்கு வார்த்தைக்கு மதிப்பு இல்லையா? போ சொல்லு.
தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுங்க. உங்க புள்ள வந்து கூப்பிடுற வரைக்கும் நான் எந்திரிச்சு வரமாட்டேன். அவர் தான் சொல்லிட்டாருல்ல, நானா கூப்பிடுற வரைக்கும் நீ உள்ள வரக்கூடாதுன்னு. நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் இங்கேயும் கிடப்பேன்.
சொன்ன கேளு சின்ன பொண்ணு. பாரு, நீயே ஏற்கனவே ஒல்லியா ஓன நாட்டு கிடக்க. இப்படி முட்டி போட்டுட்டு இருந்தா உன் உடம்பு என்னத்துக்கு ஆகும் சொல்லு பாப்பா. இருக்கிற தெம்பு அப்புறம் இல்லாம போயிடும். தா மறந்துட்டியா? ஆஸ்பத்திரிக்கு வேற போய் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு கிடக்கல. அப்புறம் உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது? எந்திரிச்சு வா.
ஐயோ வீடு பச்சைக்கிளி, நான் செத்தாலும் பரவாயில்ல. என்ன பண்றது, காலெல்லாம் வலிக்குது. இந்த வெயில்ல பாத்தியா சூரிய சுல்லுன்னு அடிக்குது, உடம்பெல்லாம் எரியுது. ஆனா என் புருஷனுக்கு என் மேல யாருக்குமே வரலையே. என்னை வந்து அங்க என்ன பண்ண சொல்ற சொல்லு பாப்போம். அப்புறம் அந்த மனுஷனுக்கு இருக்கிற வெறுப்பு இன்னும் அதிகமா தான் போகும். அவரா வீட்டுல இருந்து என்னைக்கு வராரோ வரட்டும், விடு.
சரி சரி இரு, நான் போய் கொடையை கொண்டு வரேன்.
வேணாம் பச்சைக்கிளி வேணாம், இந்த வெயில்ல முட்டி போட்டு சொன்னாருல்ல, வேணாம் விடு. கொடியா பிடிச்சோம்னா அதுக்கும் அப்புறம் கோச்சிக்குவாரு.
ஏடி சின்ன பொண்ணு என்னடி அப்படின்னா உன் கூட சேர்ந்து நானும் தானே ஊரை சுத்துறேன். அப்ப நானும் தான் இந்த தண்டனையை அனுபவிக்கணும். அப்ப நானும் உன் கூட சேர்ந்து முட்டி போடுறேன். நீ கஷ்டப்படுறது சத்தி போயினாலும் தாக்க முடியல பாத்துக்க. உன் கூட சேர்ந்து தப்பு பண்ணது நான் தானே, அப்ப நானும் தான் முட்டி போட்டுக்கணும். என்ன பிரியா தோய்கள் நினப்பு. ரெண்டு பேரும் வெயில கருகி சாவுங்க.
ஏட்டி நீ எதுக்குடி முட்டி போடுறவ, எந்திரி.
இல்ல சின்ன பொண்ணு, உன் கூட சேர்ந்து நானும் ஊருக்கு வந்தல. உண்மையை சொல்ல போனா என்னால உனக்கு பிரச்சனை தான். நான் வராம இருந்தா நீ அங்க போயிருக்க மாட்டேல்ல. நான் வந்ததுனால தானே ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். அது அப்படின்னா நானும் தான் தண்டனை அனுபவிக்கணும்.
அங்கிள் என்ன பண்றீங்க?
நான் தான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்து நீங்க எந்திரிச்சு வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல. இந்த கொளுத்துற வெயில முட்டி போட்டா அப்புறம் காலெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிரும், கொப்பளம் வர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் தண்ணி கொண்டாந்து ஊத்துறேன்.
ஆடா பாரு மனசா, மருமகனை மட்டும் பாரு. இந்த மனுஷனுக்கு எங்க சக்தி வருமா தெரியல. பக்கெட் பக்கெட்டா தண்ணி கொண்டாந்து ஊத்துத பாரு. நான் சொல்லும் போது ஒரு குடம் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி கூட கொண்டாந்து வைக்க மாட்டாரு. ஆனா மருமகளுக்கு மட்டும் பக்கெட் பக்கெட்டா கொண்டாந்து ஊத்துறத பாரு. கொளுத்துற வெயில எத்தனை பக்கெட் தண்ணி ஊத்துனாலும் உடனே வறண்டு சுருண்டு காஞ்சி போயிடும்.
நீ வாயை மூடிட்டு இரு, எங்களுக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு.
வேண்டாங்க அங்கிள், நீங்க எவ்வளவு தண்ணி கொட்டினாலும் இந்த வெயில்ல காஞ்சி தான் போகும். உங்களுக்கு தான் கஷ்டம். இந்த பாருங்க, உங்க மவன் எப்ப எந்திரிச்சு வராரோ வரட்டு விடுங்க. நீங்க நாங்க கஷ்டப்படுறத நினைச்சு நீங்க கஷ்டப்பட வேண்டாம்.
அங்கிள், உங்க மாதிரி நல்ல மனுஷன் இந்த உலகத்துல எந்த மனுஷனும் இருக்கும்? ஆனா கல் நெஞ்சுக்காரங்க சில பேர் தான் இருக்காங்களே. கடவுள் அவங்களுக்கு மட்டும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாரு. நல்லா கண்ணாடி போட்டுக்கிட்டு சுகுச்சா உட்காந்து வாய்க்கு ருச்சியா 3 வேளை சாப்பிட்றதுக்கு வேணா கொடுப்பாரு. சரி.
அங்கிள் சொன்ன கேளுங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி தண்ணியை எடுத்து கொட்டாதீங்க. அப்புறம் உங்க பிள்ளைக்கு தெரிஞ்சா அதுக்கும் இன்னும் கோச்சுப்பாரு. இவ்வளவு தூரம் நடந்திருந்தோம் அவர் எந்திரிச்சு வந்து எட்டி கூட பார்க்கல பாத்தீங்களா? அவருக்கு உண்மையிலே என் மேல பாசம் அக்கறைன்னு எதுவுமே இல்லை போல இருக்கு. விட்டுடுங்க, நான் எக்கடுக்கட்டு போனாலும் பரவாயில்ல விட்டுட்டாரு. இதுக்கு மேல எதுக்காக விடுங்க அங்கிள்.
நீ அமைதியா இருமா, நான் போய் என்னன்னு பாக்குறேன். அவனுக்கு என்ன அப்படி என்ன திமிரு? தப்பு பண்ணா அதுக்கு நீ இப்படி ஒரு தண்டனையை கொடுப்பாங்க. சை இரு, நான் போய் அவனை கண்டிச்சு கூட்டிட்டு வரேன்.
என்னடி அப்படி பாக்குறவா? ஓசி சோறு சாப்பிடும் போதே உங்களுக்கு ஓவர் கொழுப்பா இருக்கே. இன்னும் நீங்களாம் சொந்த காசை சம்பாதிச்சு சாப்பிட்டா உங்களால கையில பிடிக்க முடியாது போல. என்னடி சொன்ன? பாரு, ரக்கி அறுத்து காக்காவை போட்டுருவேன். ஆளே அவளையும் பாரு, ஓசி சோறா. என் புள்ள சோறுல உட்காந்து சாப்பிட்றேன்டி. ரெண்டு உனக்கியா இந்த வாய் கொழுப்பு ஒன்றும் குறைச்சல இல்லை. ரொம்ப ஓவரத்தையும் பேசுறீங்க. ஒரு நாளாச்சு மருமகன்ற மரியாதை கொடுத்துருக்கீங்களா, மதிப்பு தான் கொடுத்துருக்கீங்களா? அவ கையால மட்டும் எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு வாய்க்கு ருச்சி சாப்பிட மட்டும் தெரியுது. ரெக்கம் கட்ட கிளவி.
எட்டி அமைதியா இருட்டி.
ஆமா, இவ பெரிய மகாராணி, இவ கையால உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? ஆளே அவளையும் பாரு. சை, மருமகளாம் மருமகன். இந்த வீட்டுக்கு ஒரு புள்ளைய பெற்று கொடுக்க துப்பு இல்லை, வந்துட்டான் பெரிய மருமகன். கொளுத்துற வெயில கொடைய பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு குத்த வச்சுக்கிட்டு இந்த கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு பத்தியா? உன் மாமியார் காரிக்கு என்னைக்குமே திருந்தவே திருந்தாது போல. அதுக்கெல்லாம் ஒரு மனசுனே கிடையாது.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. எனக்கே மயக்க மயக்கமா வருதுடி. மண்டை வெயில் வேற, தண்ணி தாகமா எடுக்கு, முடியல.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.